படிக்கிறத விளங்கி படிக்கணும் பேராண்டி.
அதானே. ம்.
அப்படி விளங்கி படிச்சத மீள மீள பயிற்சி செய்து பார்க்கணுமடா பேராண்டி. இதுதானடா உண்மை இல்லையடா?
அதான் படிப்பு.
விளங்கி படிக்கிறது படிப்பு பேராண்டி. சும்மா மற்றவன் சொல்லுறான் புத்தகத்துக்கு முன்னால போயிருந்தா சரி ஏறாதடா.
ஏறாது.
விளங்கி படிக்கணும். பாடமாக்கி போட்டு சோதனையில போய் சக்தி எடுத்து போட்டு வரப்பது படிப்பு, அது படிப்பே இல்லையடா. பாடமாக்கி போட்டு அங்க போய் கக்குறது, சக்தி எடுக்கிறது.
சத்தி.
சோதனையில வெற்றி பெற்ற பிள்ளைகளை பாராட்டுறது நல்ல விடியம்தான்.
ம்.
ஆனா தோல்வி அடைந்த பிள்ளைகள் பற்றியும் சிந்திக்கணுமடா.
ம்.
அவங்க பாராட்டுறாங்க என்றால் இது ஒரு பாவம் இல்லை. என்ன கணக்க யோசிச்சு கவலைப்பட்டு எது வில்லங்கமாயிலே எடுத்து போடுவாள் இந்த பட்டியல்.
ஓ! ம்.
அதுகளின் மனநிலையையும் யோசிக்கணும். அதுகள் சின்ன பிள்ளைகள், அதுகளின் மனசுல கள்ளம் கபடம் ஒன்றும் இல்லையடா.
ம்.
தோல்வி அடைந்தவர்களை நாங்க கண்டு கொள்ளாமல் விட அதுகளின் மனம் பதைச்சு போடுமில்லோ இல்லையே?
அதானே. ம்.
மனதளவில பாதிக்கப்படுகிற பிள்ளைகளை இந்த பெற்றார்கள் அரவணைச்சு கதைச்சாலே அதுகள் பழைய நிலைக்கு வந்து விடுங்கள் பார் இல்லையே?
உண்மையாதான்.
ஓ, இது பொடியெல்லாம் கடிக்கிறதுங்களை பொண்டுகள் இல்லையே? ஓ, இந்த தாய்மாருக்கு விளங்குறே இல்லை.
ம்.
சினிமா பார்த்தால் பிள்ளைன்ற படிப்பு கெட்டு போயிடுமென்ற சித்தாந்தத்தை தூக்கி எறியுங்கூடா இந்த காலத்துல. சும்மா சினிமா பார்த்தால் ஏதோ படிப்பு கெட்டு போடுமே.
ம்.
எதுக்கும் அளவுக்கு மீறி போகக்கூடாது. ஏன் படிப்புன்னு தான் சொல்லுறேன், அளவுக்கு மீறினா மேலால போடுமடா, மேல் வீடு கலண்டு போடுமண்டு என்று அவர் சொல்லுவார் நடுகை எனக்கு.
<laughs> ம், ம், ம்.
ஓ, இந்த சூழலில அதுகளின் மனநிலையை சினிமா மாத்தி அமைச்சிடும் கண்டியோ.
ம்.
பிள்ளைகளுக்கு டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தை போட்டு காட்டினா கூட பரவாயில்லை. அப்படித்தான் கிடக்குது இந்த படமடா. அப்ப படிக்கிற பொடிகளும் இதை பார்க்கணும் இல்லையே?
ம், ம்.
ஒருக்கா காட்டி விட்டா அந்த பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல உணர்வு வரும் போல கிடக்குது பேராண்டி. கொப்பனை கேட்டு ஓ ஆட்சி சொன்னோண்டு எட்டத்துல நின்று கேடா வந்து எனக்கும் வந்து அவன் பேசுவான் இல்லையே?
நானும் ஒருக்கா போய் பார்க்கத்தான்.
உன்ற கொப்பன் படிப்பு படிப்புண்டு ஒரே உன்ன திறத்துறவன் கொஞ்சம் கேட்டு இருக்கா போய் பாரடா பேராண்டி.
ஆ, ஆ.
பார்த்துட்டு வந்து ஆட்சிக்கு இருக்கா சொல்லு என்ன எப்படி கிடந்தது படம் என்ன.
சரி. ஆ.
அப்ப பேராண்டி படிப்பு முக்கியம் என்ன.
கட்டாயம்.
அப்ப நான் போட்டுடா தாத்தா தேட போற தேர்தல் வச்சு கொடுக்கணும்.
ம், ம்.
சரி என்ன போட்டு வா.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். எங்களுடைய மாவை நா கஜேந்திரன் அவர்களுக்கு நன்றி. அவருடைய ஆக்கத்தை நாங்கள் இங்கே உயிர் கொடுத்திருக்கிறோம் இல்லையா?
ம், ம்.
கஜேந்திரன் இன்னும் எங்களுடன் தொடர்பு கொள்ளவில்லை. தொடர்பு கொண்டால் அவருடைய